ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். KS real estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோ அப்போ தான் நான் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். எக்ஸாக்டில் இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து ஃபோர்வே ரோட்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும் அலைஞ்சு அமைஞ்சது வந்து இது தேனி டு செம்பட்டி செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸில் தான் அமைஞ்சிருக்கு இந்த இடம். செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் தான் வரும். சுத்தமாகவே ரோட் பேஸ் வந்து ஒரு இரநூறு அடி இருக்குங்க. இந்த இடம் எவ்வளோ இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து முன்னாடி போர்ஷன் வந்து நாலு ஏக்கர் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நாலு ஏக்கருமே ஃபுல்லாக ரோடு பேஸ் தாங்க. நல்லா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. அதுலேயும் ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. பிளாட் போடுறவங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டை அமையுங்க. பின்னாடி ஒரு இடம் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பதினோரு ஏக்கருங்க. அப்போ மொத்தம் வந்து பதினஞ்சு ஏக்கரு. பதினஞ்சு ஏக்கரில் இது ரெண்டு பிட்டாக இருக்குது. முன்னாடி இருக்கிறவங்களது வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி, பின்னாடி ஒருத்தருது. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க செவல் மண் தான். நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு ஊரெல்லாம் காமிப்பேன் பாருங்கள். ஊர் வந்து நல்ல ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து ஒரு பிளாட் போடவோ இல்லை ஒரு வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கோ ஒரு நல்ல இடம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்டு வந்து மூணு லட்ச ரூபா போகுதுங்க. இந்த இடத்துக்கு வேல்யூ எவ்வளோ கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்டு வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். பின்னாடி இருக்க இடம் பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு ஏக்கரு, ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த பின்னாடி இருக்க இடம், இந்த பென்சிங் இருக்குது பார்த்தீங்களா, பென்சிங்க்கு பின்னாடி இருக்கிறது பதினோரு ஏக்கரு. இது அப்படியே ரெண்டையும் சேர்த்து வாங்கினீங்கனாக்கா பிளாட் போடுறதுக்கு நல்ல தோதான இடங்க. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னாக்க சிங்கிள் ஓனர் தான். இதுக்கும் சிங்கிள் ஓனர் தான், அதுக்கும் சிங்கிள் ஓனர் தான். லீகல்லாம் கரெக்டாக இருக்குது.